ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக பிறந்திருக்கக்கூடிய இந்த மே மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயமான பௌர்ணமியாக தாங்க இருக்குது. மாதம் மாதம் பௌர்ணமி வந்தாலுமே கூட சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை நம்ம சித்ரா பௌர்ணமி அப்படின்னு அழைக்கிறோம். ஸோ ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு இந்த ஒரு நாள் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட சித்ரா பௌர்ணமி நாளை தாங்க நம்ம நெருங்கி இருக்கிறோம். நாளைய தினம், அதாவது மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி சித்திரை மாத கணக்கின்படி பார்த்தோன்னா இருபத்தி ஒன்பது இந்த நாளில் வந்து சித்ரா பௌர்ணமி வந்திருக்கு. ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த நாளில் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத பற்றியும், இதுக்கு அப்புறமா மிதுனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நிகழப்போகுது அப்படிங்கிறதையெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்ரா பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாளுங்க. இந்த நாளில் தான் சூரியன் மேச ராசியான தன்னுடைய உச்ச வீட்டில் வந்து பலம் பெற்று வந்து இருப்பாராம். துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் பலம் பெற்று பயணம் செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் சித்ரா பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நீண்ட ஆயுள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஸோ இது வழி வழியாக செய்யக்கூடிய ஒரு விஷயமும் கூட. சித்திரை மாசத்துல சித்திரை நட்சத்திரத்தோடு கூடி வரக்கூடிய பௌர்ணமி நாள் தான் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு வசந்த காலம். காலங்களில் நான் வசந்தமாக இருக்கிறேன் அப்படின்னு கண்ணன் வந்து நமக்கு சொல்லியிருப்பார். அதாவது பகவத்கீதை படிச்சிருக்கவங்களுக்கு இது புரியும். மேலும் இந்த வாசகம் நிறைய பேர் வந்து இயல்பாகவே வந்து கேட்டிருக்கலாம். ஆனால் இந்த வசந்த துருவில் நீர்நிலைகளில் தெளிவாக வந்து இருக்குமா. அந்த தெளிந்த நீரில் இந்த பௌர்ணமி நிலா பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்குமாங்க. அப்படிப்பட்ட அழகிய சித்திரத்தை போல தோன்றக்கூடிய நிலவு அப்படிங்கிறதுனால தான் இதை சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மற்றொரு கதை கூட இருக்குங்க. சித்ரா பௌர்ணமி நாளில் ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா கைலையில் பார்வதி தேவி தங்க பலகையில் ஒரு சித்திரத்தை வந்து வரைஞ்சிருக்காங்க. அந்த சித்திரத்திற்கு சிவனார் வந்து உயிர் கொடுக்கணும் அப்படின்னு வேண்டியிருக்காங்க. அந்த தவத்தை சிவபெருமான் ஏற்றுக்கிட்டு அவங்களுடைய வேண்டுகோளை ஏற்று சிவபெருமானும் அந்த சித்திரத்துக்கு உயிரும் வந்து கொடுத்திருக்காரு. இவ்வாறு சித்திரத்துல இருந்து தோன்றியதால அவர் சித்ராகுப்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் சித்திரபுத்தன், சித்திரகுப்தர் அப்படின்னு எல்லாமே வந்து சொல்லலாம். எல்லாம் ஒன்று தான். இப்படி பார்க்கையில இந்த சித்திரகுப்தர் சித்திரத்துல இருந்து தோன்றியதை குறிக்கக்கூடியதுனால தான் இதை சித்ரா பௌர்ணமி அப்படின்ற ஒரு பேரை வந்து சொல்லியிருக்காங்க. புராணங்கள்ல இது போல நிறைய பேர்கள் வந்து இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இருக்குங்க. மானிடர்கள் பொறுத்த வரைக்கும் மானிடர்கள், தேவர்கள் உள்ளிட்ட எல்லா ஜீவராசிகளுமே பாவ புண்ணியங்களை வந்து செய்யக்கூடியவங்க தான்.
இப்படி எல்லாருடைய பாவ புண்ணியங்களையும் கணக்கீடு செய்யக்கூடிய பணியை இவருக்கு வந்து கொடுத்திருக்காங்க சிவபெருமான். அந்த பணியை ஏற்றுக்கிட்டு சித்திரகுப்தரும் வந்து செய்துட்டு வந்திருக்காருங்க. அதாவது இதுல சித் அப்படிங்கிறது மனதையும், குப்த் அப்படின்றது மறைவான பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. ம நம் மனதுல மறைவாக இருக்கக்கூடியது நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் தாங்க. அந்த பாவ புண்ணியங்களை கண்காணிப்பதாலும் இவருக்கு இப்படி ஒரு பேரானது ஏற்பட்டிருக்கு. அதாவது யம தர்மராஜா பார்த்தீங்கன்னா மேலோகத்தில் தன்னுடைய பணி வந்து ரொம்பவே கடுமையாக இருக்குது. இந்த பணியினுடைய கடுமை காரணமாக எனக்கு ஒரு உதவியாளர் வேண்டும் அப்படின்னு சிவபெருமான்கிட்ட வந்து முறையிட்டிருக்காரு. அந்த வரிசையில தான் சிவபெருமான் இவரை வந்து தேர்வு பண்ணியிருக்காரு. சூரிய தேவனுடைய மனதை மாலையில வந்து ஆழ்த்தினாங்க. அதனுடைய விளைவாக வானவில்லினுடைய ஏழு நிறங்களும் சேர்ந்த உருவமான நீனாதேவி அப்படின்ற ஒரு பெண்ணை பார்த்து சூரிய பகவானுக்கு காதலும் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த இருவருக்கும் தோன்றிய புதல்வனாக தான் சித்திரகுப்தரை வந்து சொல்லுவாங்க. இப்படி இவர் வந்து பிறந்ததுனால ஏடு மற்றும் எழுத்தாணியோட வந்து தோன்றியிருக்காரு. காஞ்சியில சிவபெருமானை குறித்து கடும் தவம் இருந்து அஷ்டமா சித்திகளை அடைந்த இவருக்கு அவருடைய ஆணையின் பேர்ல யமதர்மராஜாவினுடைய கண்காணிப்பாளராக இருக்கிறதுக்கு பணிக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதாவது ஜீவராசிகளுடைய பாவ புண்ணிய கணக்குகளை கணக்கிட்டு இவர் வந்து வந்துட்டு இருக்காரு. இதனாலதான் சித்திரகுப்தருக்கு காஞ்சியில தனியா கோவிலே வந்து இருக்குதுங்க. சூரியன் பார்த்தீங்கன்னா சிவனுடைய அம்சம், சந்திரன் நம்மளுடைய சக்தியினுடைய அம்சம். அதனால தான் சித்ரா பௌர்ணமி நாளில் சிவசக்தி வழிபாடு வந்து செய்வாங்க. இந்த சித்ரா பௌர்ணமியில நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. அதுவும் குறிப்பாக மயிலாப்பூர் தர்மராஜர் கோவில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தனை வணங்கணும் அப்படின்னா நமக்கு நீண்ட ஆயுளும் தர்ம நெறி தவறாத வாழ்க்கையும் வந்து கிடைக்குமா. ஸோ இந்த மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்த அனுபவம் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க என்ன மாதிரியான மாற்றங்களை வந்து மிதுனராசினியர்கள் அப்படியே சந்திக்க போகிறாங்கன்றதையும் பார்க்கலாம். பொதுவாக ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு வந்து பெயர்ச்சியாவது வழக்கம்தான். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினொன்றாம் தேதி, அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறாருங்க. ஸோ இதுக்கப்புறமா இந்த சித்ரா பௌர்ணமி நாள்லேருந்து ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மிதுனராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பிறந்திருக்கக்கூடிய இந்த மே மாதம் ரொம்பவே அற்புதமாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமிக்கு அப்புறமா இன்னுமே உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மே மாதம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு குருவினுடைய பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியும் பதினாலாம் தேதி அன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படியும் நடக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரியனுடைய பயிற்சியும் கூட இருக்கு. ஸோ இது போல் ஒவ்வொரு விதமான கிரகங்களுடைய மாற்றங்களுமே ஒவ்வொரு விதமான தாக்கங்களை கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க.
ஸோ அந்த வரிசையில் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் புதிய விதமான தொடக்கங்கள் ஏற்படுவதற்குரிய முக்கியமான ஒரு ஆண்டாக இருக்கும். அதிலலாம் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல வகையில் புது விதமான அனுபவங்களை நீங்கள் வந்து பெற இருக்கீங்க. கட்டாயமாக இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே முக்கியமானதாக தாங்க இருக்கும். தொழில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக மிதுன ராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா தாராளமாக எதுவும் பற்றியும் யோசிக்காமல் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும் இல்லையா, அந்த திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தணும். அப்போ தான் நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். திறமைகள் இருந்துமே கூட பலருக்கும் அதற்குரிய வாய்ப்புகள் வந்து கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இனி அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இந்த மே மாதத்தில் உங்களுக்கு அதற்குரிய அற்புதமான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது. ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையிலுடைய முன்னேற்றத்திற்காக நீங்கள் வந்து ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த டைமில் உறவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஏமாற்றங்களை கூட கொடுக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா உறவுகளில் நிறைய மாற்றங்களை கூட நீங்கள் சந்திப்பீங்க. ஆனால் இது எல்லாமே பெரும்பாலும் உங்களுக்கு நேர்மறையான வகையில் தாங்க இருக்கும். அதனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. எல்லா வகையில் இருக்கக்கூடிய உறவுகளுமே உங்களை சார்ந்து தான் வந்து செயல்படுவாங்க. இந்த டைமில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் நல்ல ஒரு அக்கறை வந்து எடுத்துக்கணும். ஏன்னா ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் வந்து பார்க்க வேண்டியிருக்கும். திறமைகளை வெளிப்படுத்த அற்புதமான ஒரு காலகட்டம், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக மிதுன ராசி நேயர்கள் இந்த மாதத்தை வந்து மிஸ் பண்ணவே கூடாதுங்க. அதே போல் இந்த மே மாதத்தில் பண பரிவர்த்தனை எப்படி இருக்கும் அப்படின்னா சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஏதாவது சொத்து வாங்கக்கூடிய யோகங்கள் கூட வந்து ஏற்படுங்க. இது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு அட்டகாசமான ஒரு நேரங்க. நல்ல ஒரு வேலை வந்து கிடைக்கும். நல்ல ஒரு நிறுவனத்திலிருந்து உங்களுக்கு அழைப்புகள் கூட வரலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்தணும். சொல்லப்போனால் முக்கியமான பணிகளை இந்த டைமில் நீங்கள் தனித்தே வந்து செய்யுங்க. யாரையும் நம்பி யாருக்கிட்டையும் எந்த பொறுப்பையும் ஒப்படைக்கக்கூடாது. ஏன்னா இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதனால் நீங்கள் ஏமாற்றம் அடைஞ்சிடுவீங்க. தனிப்பட்ட வேலையாக இருக்கட்டும், இல்லைன்னா பொது காரியமாக இருக்கட்டும், முக்கியமான பணியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, யாரையும் நம்பி மட்டும் ஒப்படைக்காதீங்க. நீங்களே நேரடியாக போய் முடிச்சு பாருங்கள். அது உங்களுக்கு நல்லபடியாகவே போய் முடிவடையும். மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அலுவலகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் சம்பள பாக்கி தொகைகள் எதுவும் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இனி உங்களுக்கு சிறப்பாக வந்து சீக்கிரமாகவே வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். இனி அதிலலாம் எந்த ஒரு தடையும் இருக்காது. வேலையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே மழை மழை நடக்க ஆரம்பிச்சிடுங்க. இனி இந்த மாதத்திலே வந்து நீ உங்களுடைய தொழிலை வந்து ஆரம்பிச்சுக்கோங்க. வியாபாரம் செய்யக்கூடிய விதங்களுக்கெல்லாம் ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் சூப்பராக இருக்கும். அமோகமான ஒரு ஆர்டர்கள் வந்து கிடைக்க போகுது. அதிகமான ஆர்டர்கள் கிடைக்கும். அதனால் உங்களுடைய வேலைகளை நீங்கள் குறித்த நேரத்தில் வந்து செய்து முடித்து உங்களுடைய நம்பிக்கையை வந்து பெறுங்க. அடுத்தடுத்து நிறைய வாய்ப்புகள் உங்களுக்காக வந்து காத்துட்டு இருக்கு. அதே போல் மிதுனராசியுடைய குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் கணவருடைய அன்பை பரிபூர்ணமாக பெறக்கூடிய ஒரு மாதம் இதுதாங்க. வீட்டினுடைய கலைப்பொருட்களை பார்த்து நீங்கள் நல்லா வந்து அலங்காரம் செய்வீங்க. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலையும் அவங்களுடைய நலனையும் நல்ல அக்கறை காட்டி அவங்களோட மகிழ்ச்சியில் வந்து ஆழ்த்தக்கூடிய ஒரு பொறுப்புணர்ச்சியானது இந்த டைமில் உங்கள்கிட்ட வந்து கிடைக்க போகுது. அதே போல் கலைஞர்களுக்கும் சிறப்பான ஒரு பெயரானது இருக்க போகுது. முயற்சியின் பேரில் நீங்கள் எல்லாத்தையுமே வந்து நல்லபடியாக வந்து அடைய போகிறீங்க.
அதே போல் தாங்க கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த டைமில் வகுப்பறையில் அனாவசியமான பேச்செல்லாம் குறைச்சிட்டு படிப்பில் வந்து கவனத்தை வந்து செலுத்துங்க. தேவையில்லாத கெட்ட பேர்களை எல்லாம் வாங்காதீங்க. இது இந்த டைமில் உங்களுக்கும் சரி உங்களுடைய பெற்றோருக்கும் சரி கவலைகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ நிதானமாக செயலாற்றக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். மிதுனராசி நேயர்கள் மேலும் இந்த மாதம் சிறப்பாக இருக்க சிவபெருமான ஞாயிற்றுக்கிழமைகள் அன்று ராகு காலத்தில் போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. உங்களுடைய கவலைகள் அனைத்தும் வந்து விலக ஆரம்பிக்கும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் மிதுனராசி நேயர்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் இருக்குங்க. ஸோ அதையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.